Welcome to V S Fam channel. V S Fam subscribe பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி வந்து பள்ளிக்கூடத்து மாவு இருக்குது பாருங்கள். பள்ளிக்கூடத்து மாவுனா சத்து மாவு, பள்ளிக்கூடத்து சத்து மாவு. அந்த பள்ளிக்கூடத்து சத்து மாவில் கேக்கு செய்ய போகிறேன். அது எப்படி செய்கிறன்றதை பார்க்கலாம் வாங்க. இப்போ இந்த கிண்ணத்தால் ரெண்டு கிண்ணம், ஒரு ஒரு தடவை நைஸாக வரும் மாவு, ஒரு ஒரு தடவை அப்படியே கரகரன்னு வரும் மாவு. அதனால் நம்ம மிக்சியில் போட்டு ஆட்டிக்கலாம். ஒரு கப்பு, இதெல்லாம் ரெண்டு கப்பு போட்டுக்கலாங்க. பள்ளிக்கூடத்து சத்து மாவு தான். ரெண்டு கப்பு போட்டுக்கலாம். ஏன்னா இது இனிப்பாக இருக்கும். என்கிட்ட வெண்ணிலா எசன்ஸ் கிடையாது. அதனால் வெண்ணிலா எசன்ஸ் இல்லாதனால நான் ஏலக்காய் போட்டிருக்கேங்க. ஒரு நாலு அஞ்சு போட்டிருக்கிறேன். இப்போது இதில் இனிப்பு இருக்குது. அதனால் இப்போ நம்ம வந்து ஒரு ரெண்டு கப்புக்கு கால் கப்பு சர்க்கரை எடுத்துக்கிறோம். இதை முதல்ல மிக்சியில் ஓட்டிக்கின்னு வந்துடுறேன். அரைச்சி வந்துட்டேங்க. இப்போ இந்த ரெண்டு முட்டையும் இதில் உடச்சி விட்டுக்கலாம். ஒரு கிண்ணம் மாவுக்கு ஒரு முட்டை கணக்கு. இதை மாதிரி நான்வெஜ் சாப்பிடாதவங்க தயிர் ஊற்றிக்கலாங்க. தயிர் ஊற்றி செய்துக்கலாம். இப்போ பாலை காய்ச்சி வச்சுருக்கிறேன் நான். இந்த பாலை கொஞ்சம் ஊற்றி ஓட்டிக்கின்னு வரேன். பவுலில் அரைச்சிக்கின்னு வந்து இப்போது ரீஃபண்ட் ஆயிலு இப்போது ஒரு நான் ஒரு கால் கப்பு ஊற்றிக்கலாம். இப்போ இந்த விஸ்கால நல்லா வாசனை இல்லாத எண்ணெய் தான் ரீஃபண்ட் ஆயிலு. அப்படின்னா சன் சன்ஃப்ளவர் ஆயில் அப்படி பார்த்து ஊற்றி கலக்குங்க. வாசனை இருக்கிற எண்ணெயெல்லாம் ஊற்றக்கூடாது. இப்போ இன்னும் கொஞ்சம் பால் ஊற்றிக்கலாங்க. விஸ்கால நல்லா ஒன்று சேர இப்போ வாங்க நம்ம அடுப்பில் கடாயை வச்சு வச்சிடலாம். கனமான குக்கர் வச்சுருக்கிறேன். இந்த குக்கரு இந்த குக்கரில் நம்ம என்ன இப்போ தூள் உப்பை கொட்டிக்கலாம். இது ஒரு நாலு நிமிஷம் வந்து சூடு ஏறட்டுங்க. இப்போ இதை உள்ளார வச்சுக்கலாம். இது அப்படியே இது அப்படியே சூடு ஏறட்டும். சூடு ஏறினா தான் நம்ம இப்போ ஊற்றி வச்சு வைக்கலாம். இதில் எண்ணெய் தடவிக்கலாங்க. எண்ணெய் தடவிட்டு இப்போ நம்ம மைதா மாவை சுற்றி போட்டுக்கலாம். இப்போ நம்ம இதில் எடுத்து ஊற்றிடலாங்க. இந்த மாதிரி அடிக்கு சமமான பாத்திரத்தில் தான் ஊற்றி வைக்கணும். இப்போ பாருங்கள், இப்போ ஒரு நாலு அஞ்சு நிமிஷம் ஆகிப்போச்சு. நம்ம அது உள்ளார வச்சுக்கலாம். குண்டானுக்கும் அதுக்கும் இடைவெளி இருக்கணும். இப்போ நம்ம மூடிடலாம். இது வந்து ஒரு அரை மணி நேரம் அப்படியே இருக்கட்டுங்க. சிம்மில் வச்சு தான் வைக்கணும். இப்போவே போட்டால் உள்ளே போயிடுன்னு இப்போ போட்டுடுறேங்க. என்கிட்ட புரூட்டி டூட்டிலாம் கிடையாது, அதனால் முந்திரியே போட்டுக்கிறேன். டூட்டி புரூட்டி கிடையாது என்கிட்ட. அது அப்போ வச்சாக்கா உள்ளே போயிடும் பருப்பு. அதனால் இப்போ கொஞ்சம் நேரம் சென்று ஒரு பத்து நிமிஷம் பார்க்கலாம். ஆ அழகாக இருக்குது பாருங்கள். இப்போது நல்லா வெந்து போச்சுங்க. இப்போ நம்ம எடுத்துக்கலாம். அப்படியே இருக்கட்டும், கொஞ்ச நேரம் ஆறட்டும். நம்ம சுற்றி வறுவிட்டு இப்போது ஆ சூப்பராக வந்துட்டு பாருங்க கேக்கு. இப்போ கேக்கு நம்ம இப்படி வெட்டிக்கலாம். பாருங்க, புசு புசு புசுன்னு இருக்குது பாருங்க. கேக்கு ரெடி ஆகிடுது. சத்து மாவு கேக்கு, பால்வாடி சத்து மாவு கேக்கு ரெடி ஆகிடுதுங்க. பால்வாடி சத்து மாவு கேக்கு ரெடி ஆகிடுது. இது பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் சொல்லுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள்.